அண்ணே மாடு மாடு மாடுண்ணே அண்ணே. உயிரை போகிறாரு.
மாபெரும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் அன்னதானம் நடைபெறும்.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
பக்த கோடிகள் அனைவரும்
பைக் வாங்க. என்ன கமிட்டி பைக் ஓட்டினா எப்படி பந்தயம் ஓட்டுறது?
ப்ரோ லைவ் ஓடுதுல?
போடு போடு.
ஆ
மூன்றாவது
சிறப்பான பிரிவு
மெதா மெதா மாடு மாடு உள்ள அங்கிட்டு உள்ள போயிட்டு
தயாராக உள்ளது. அன்னதானத்தில் பங்கு பெற்ற அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வைங்க, வர்ற வாகனத்துக்கு போங்க. கமிட்டி பூரா முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. கமிட்டி வண்டி தேவையில்லை, போங்க முன்னாடி, போட்டு முன்னாடி அந்த ரவுண்டானதுக்கு போங்க. அம்மா எல்லாரும் அன்னதானம் சாப்பிட போகணும். போகாம இருந்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் அபராதம். போய் சாப்பிடணும். அன்னதானம் போய் சாப்பிடணும் அவசியம். எல்லாரும் இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் இருக்கு. தவறாம எல்லாரும் போய் சாப்பிடணும்.
இந்த புழுதிக்குள்ள ஓடணும்
அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிடாரி அம்மன்.
இந்த புழுதிய கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க.
ஒன்பது கிண்டி டைகர் நினைவாக ஸ்ரீ ருத்ரா அப்பாஸ். கவனா மரம் கவனா.
அங்கிட்டு போகிறாங்களே நைஸா.
ஐயாயிரத்தி ஒண்ணு பி எம் எஸ் ஸ்கார்பியோ காரை பறிமுதல் பண்றோம் இன்னைக்கு.
இல்ல இல்ல நிப்பாட்றா நிப்பாட்றா. ஏ அதுல வர்றான்
சேஃப்டி இல்லைன்னா
முதலாவதாக
பொறுமையா பொறுமையா சாப்பிடு, ஒன்னும் அவசரம் இல்லை, பொறுமையா சாப்பிடு. தலையை பத்தி இல்ல, தில்ல பத்தி இல்ல, தலை தில்ல பத்தி இல்ல, தலை தில்ல பத்தி.
காலையில புடிங்கி கையில வச்சிருவாங்க கப்ப. முதமாடு தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை. இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிண்டி டைகர் நினைவாக ஸ்ரீ ருத்ரா அப்பாஸ்.
அங்கிட்டு
மூன்றாவதாக வட்டானம் கனி பிரதர். நான்காவதாக பாகனேரி பார்த்திபன் ஆனந்தன். ஐந்தாவதாக அம்மன்பேட்டை தர்மராஜ் கவுண்டர் நினைவாக. ஆறாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் மாடர்ன் ரைடர். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. அன்னதானம் எல்லாரும் பிடாரிகாட்டுக்கு போங்க.
இதே மாதிரி ஓட்டிக்கிறா
ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம். அஞ்சு வகை கூட்டு அப்பளம் பாயாசத்தோடு அன்னதானம். எல்லாரும் பிடாரிகாட்டுக்கு போங்க.
நீ ஏதோ பண்ற.
அருள் சுவை மிக்க அன்னதானம் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஏறத்தாழ இரண்டாயிரம் பேர் சாப்பிடலாம். முதமாடு தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை பிடாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன்.
குட்டி வாய்ப்பு இந்த கொங்கு தலைக வாய்ப்பு ஒரே மாதிரி இருக்கும். ஒரு கிராஸ்
வளைவு எல்லாரும் மாட்டை வரிசை கட்டிக்கங்க. வளைவு மாட்டை எல்லாரும் வரிசை கட்டிக்கங்க. கவனம் கவனம் கவனம். உங்களுக்கு இடது பக்கம் திரும்பணும். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் இருக்கு. எல்லாரும் பிடாரி காட்டுக்கு வந்துடணும். உண்மையிலே அன்னதானம் இருக்கு, எல்லாரும் வந்துடணும். ஏற்கனவே கம்பத்துப்பட்டி வடிவேலு போட்டும் போட்டும்.
வளைவு கவனம், வளைவு கவனம்.
ஓட்டிங்கண்ணா ஓட்டிங்கண்ணே.
ஆ போல். முதலாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை பிடாரி காடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சேதுபதி புலி.
அண்ணே மொத மாட்டை விடுண்ணே. ரைட்டில் வேணும் நல்லா.
இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக அம்மா ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிக்கே
எல்லாத்தையும் விட்டு போவோம், எல்லாத்தையும் விட்டு போமே. ஆ விடுங்க. கீரை குறைச்சி ரெடியாக இருங்க. ஓட்டிக்கலாம். அவ்வளோதான்
மாடு அவ்வளோதானா?
ஏய் என்னப்பா பண்ணுற?
அண்ணே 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 தெரியாம
ஓடி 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 இறங்கி போங்க. இல்லை ஏங்க ஏய் போயிட்டே இருக்க வேண்டியதானே. அங்கே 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 அங்கே.
வந்து முன்னாடி
ஐயோ
ஓகே, நான் மெதுவா வந்துடுவேனே. நான் இந்த சாணி அடிக்கிறது எப்படி நான் துவைச்சு தருவேன்?
ஆ
எப்ப நான் துவைச்சு தர போறாரு? டேங்க் முழுக்க ஒரே சாணி
போக முடிஞ்சா முன்னாடி போயிருங்க, போக முடிஞ்சா முன்னாடி போயிருங்க. அவர் இப்போ கரெக்டாக இருக்கும். ஓடு ஓடு. இல்லைண்ணா
மாட்டிக்கிறவேன்டா.
ரொம்ப அவர் சொல்ல போகிறாரு. போனால் முன்னாடி போல.
இல்ல எதுக்கு அவர் சொல்றாரு? அவர் பாட்டுக்கு அங்கிட்டு ஓட்டுறேன்னு வந்துட்டு ஓட்டுறான். மெதுவா ஓட்டி போவோம், என்ன அவசரம்?
இப்போ மாடு ஸ்பீடாக வரப்போ நீ அப்படியே வந்துடுற. இதில் ஏறின ரைட்டில் ஏறின ரைட்டில் ஏறின.
நாற்பத்தி ஒன்பது டைகர் நினைவாக
ஓட்டு அடிச்சு ஓட்டு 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 ஓட்டுறத விட்டு பயலி ஓட்டு
நான்காவதாக
ஓட்டுனேன் ஓட்டுனேன். அப்படியே அங்கிட்டு போனேன்.
ஓட்டேன், நம்ம கொண்டதுக்கு வழி பாக்குற.
நான் பார்த்துக்கிறேன். போனேன் நீ நல்ல வேலை நீ ஓட்டு.
எட்டாவதாக அம்மன் பேட்டை தர்மராஜ் கவுண்டர் நினைவாக மகாராஜா.
ஐயோ பின்னாடி மாடு பார்த்து முன்னாடி போட்டுக்க.
விடாரூர் வைத்திலிங்க காளியம்மன் தங்க மகன்
ஓட்டு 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 ஓட்டு. அதுக்கு அது போயிரு.
ஓட்டி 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 அங்கே போய் போயா.
ஆஹா நீ கொல்ல போடவே செஞ்சு சாமி கொல்ல போடா.
ஓட்டுனே மாடு எடுத்துனே எங்கிட்டே போனேன். ரைட்டு. ஏ கரெக்டாக இங்கிட்டு வர்ற, இங்கிட்டு வர அந்த வளைவு.
வர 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 ஒரு ஃப்ரெண்டு போயிடும். லா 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 லா.
விசாரணை கழனிவாசல் பாலசுந்தரம் நாட்டாணி சிவா காரா கிடக்கு கவனம் உரங்க.
ஏய் அந்த அம்பாசு நிப்பாட்டு அம்பாசு நிப்பாட்டு
நான்காவதாக வட்டானம் கனி பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ் கார்க்கமங்கலம் குட்டி குழந்தை மகி.
குட்டி குழந்தை.
ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதனியா ஸ்ரீ புலிமலைப்பட்டி முத்தம்மாள் துணை எம்ஏஎஸ் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கட்டப்பா சந்துரு. ஐந்தாவதாக அம்மன்பேட்டை தர்மராஜ் கவுண்டர் நினைவாக மகாராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா சுந்தர பாண்டியன். ஆறாவதாக விளானூர் வைத்திலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளியம்மன் தங்கமகன் கருப்பு ஓட்டி வருகின்ற சாரதி கைலாசம். எட்டாவதாக கூகனூர் சிவபாக்கியம் அரியமரக்கார் மாரிமுத்து பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் வீரராகவபுரம் கரண். இரு பாலம் கவனம் ஒரே சைடுல வாங்க வண்டி எல்லாம். இப்ப எந்த ரோட்ல போக முடியும்? நம்ம வண்டி எதுல போகுது? கீழையா மேலையா?
எதுக்கு போய் போட்டா கையில வந்தா
நேரா போன ஓட்டுனேன் ஓட்டுனேன் ஓட்டு ஓட்டு ஓட்டு
போட்டா ஆ போட்டா
ஓட்டு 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 ஓட்டு. சவுண்ட் நல்லா இருக்குல்ல? இல்லை மெதுவா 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 மெதுவா. ஆ ஓட்டிங்க. இந்த வேகத்தடைக்கு வரைக்கும் அப்படி போய் ஏற்றிருங்க. ஓட்டிடுங்க ஓட்டிடுங்க
மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் போட்டும் அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிடாரி அம்மன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பானந்த் பார்த்திபன்.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே. ஓட்டு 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 ஓட்டிக்க
மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதனியாஸ்ரீ புலிமலைப்பட்டி முத்தாளம்மன் துணை எம்ஏஎஸ் பிரதர்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
வளைவு வளைவு கவனம் கார்போர்டு கார்போர்டு கார்போர்டு. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் இருக்கு, எல்லாரும் பிடாரிகாட்டுக்கு வந்திருக்க. இந்த பைக்கெல்லாம் நல்லா ஓரமா வச்சுக்கோங்க அண்ணே, வளைவுகள்ல வந்து விழுந்துருமுனே மாடு. பெருசு ஓட்டிக்கங்க, பெரிய ரோடு நீ அவ்வளவுதான். பள்ளிக்கூடத்துல திருப்பிருங்க, மருதங்குடி பள்ளிக்கூடத்துல திருப்பிருங்க. மாடு வந்து அந்த நம்ம புன்னக்காடு விளக்கு ரோடு தான்.
சின்ன மாடு தானே கம்மி.
மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை பிடாரி காடு பாலுக்கோனார் நினைவாக.
பிடாரி அம்மன் மாடு கவனம்.
ஓடிங்க ஓடிங்க. ஓட்டுனே ஓட்டுனே.
போதும். இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு. கொடிக்கு நாலாயிரம், கொடிக்கு நாலாயிரம்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கோடி போட்டுவா
பச்சைக்கொடி கவனம். கொடிக்கு நாலாயிரம். புலியா நாட்டாணி குமாரா சுண்டி குலவையா நாலாயிரம் நாலாயிரம் எட்டு
ரெண்டு ரெண்டு கையில இருக்கு. மாலை ஓட்டிட்டாப்ல. மாப்பிள சீனி என்ன மாப்பிள
எனக்கு ஆளை காணாயா?
ஆதியா அத்தா ஓடியாடா ஓடியாடா ஓடியாடா.
அத்தா அத்தா ஓடியா ஓடியா அத்தா.
அடி அடி குண்டில அடி குண்டில அடி.
வீடியோ இல்லை ஃபோட்டோ இல்லை ஏன் செய்வாங்க? நான் ஃபோட்டோ எடுக்கும் போதாச்சும் பிடிச்சிருவாங்க.
எங்கால மணியை பாரு, செருப்பு கட்டி போட்டு வர்றத.
ஏய் இப்படி வண்டிக்குள்ள வந்துட போறாரு.
வாமணி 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 வாமணி.
ஏய் பார்த்து பார்த்து.
ஏ இதுக்குடா வரப்பு இதான் வரப்பு வேத்தர வரப்பு கட்டி.
மேடு. ஆமாம்,
பன்னெண்டு மணி ஆகணும் ஆகலையா?
மாடு இங்கிட்டு தான்
இரண்டாம் அவனை புரிய அவனை அட குறுக்க மாறும் தள்ள போறான் சுரேஷ். அவன் போயிட்டான் பாரு வயலுக்குள்ள. சொன்னா எங்க சொன்னா கேக்குறான், அந்த போயிட்டான் வயலுக்குள்ள. நல்லதுக்கே காலம் இல்ல திருநாள். புறமாடு வட்டானம் கனி பிரதர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிடாரி அம்மன். மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த் பார்த்திபன். நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் மாடன் ரேடன். மாடு நாலு அஞ்சு அடைச்சிக்காம ஓட்டுங்கப்பா. வளைவு சின்ன ரோடு அடைச்சிக்காம ஓட்டுங்க.
இது ரெண்டையும் விட்டுட்டு பின்னாடி போய்ட்டுருமா?
ஐந்தாவதாக கோகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர்.
சும்மா இறக்கிடுங்க இறக்கிடுங்க.
பசு கிடக்க கவனம். வெள்ளையபுரமா கோகனூரா சுரேஷா பாலசுந்தரமா?
இன்னும் ஒரு ரவுண்டு நான் ஓட்டி பார்க்குறேன்.
ஓட்டுங்க ஓட்டுங்க. எங்கே கேப்பு தான் இருக்குல்ல. ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க
ஆனந்த் பார்த்திபன் அவர்களுடைய மாள். நான்காவதாக கோகனூர் சிவபாக்கியம் அரியமர
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் வட்டானம் கனி பிரதர்.
என்ன அந்த கரையில வந்து என்னது
எப்ப ஆடியன்ஸ் சொல்றாரு மாடு வேகமா ஓட்டிக்கலாம்.
ஏமாவா
அவர் சொல்றாரியா வேகமா ஓட்ட சொல்லி.
அவரே
இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை பிடாரிகாடு பாலகோனார் நினைவாக பிடாரி அம்மன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி ஆனந்த் பார்த்திபன். நான்காவதாக கோகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதான தள்ளிக்கிறான் கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக வட்டானம் கனி பிரதர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை.
ஆனா கடலை கொடி வச்சு வந்து
கார் போய்கிட்டே இருக்கட்டும் அப்பா. பைக் போகையா மாடு மூணு ஒன்னா வருது. நாலாம் மாடை சேர்த்து விடுங்கண்ணே, நாலாம் மாடை சேர்த்து விடுங்க. அதுக்கு பின்னாடி வாங்க. பைக்கு கமிட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, நாலாம் மாட்டுக்கு பின்னாடி வாங்க. கார் போட்டும். முதலாவதாக வட்டானம் கனி பிரதர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை.
முதமாடு வட்டானம் கனி பிரதர்ஸ். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரியம்மன்.
நாலாவது வந்துருக்கு.
மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த் பார்த்திபன். நான்காவதாக கூகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். திருமாஞ்சோலை பிரகாஷா, தேனி மாவட்ட சேதுபதியா, கொழுக்கட்டப்பட்டி ராஜாவா, இங்கே தள்ளி விட்டாங்க. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வட்டானம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ் கார்கமங்கலம். நான்காவதாக கோகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். மாடு வரிசை ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்கப்படாது, எந்த பஞ்சாயத்து இருக்கக்கூடாது. சின்ன ரோடு, அதே மாடு பிரதர்ஸ் மட்டும் ஓட்டிக்கிறேன்னு எல்லாரும்.
ரெண்டாம் மாடி போய் மறியலாக கிடக்கு.
அதான் இடம் எனக்கு நல்லா பிரிச்சு ஓட்டிக்கிறீங்க. முதலாவதாக வட்டானம் கனி பிரதர். சாரதி ரெண்டு பேரும் பேசிக்காத, மாட்டை மட்டும் ஓட்டு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிடாரியம்மன். மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த் பார்த்திபன். நான்காவதாக கோகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். கார் போய்க்கோங்கப்பா, ஏன் கிடந்து கத்திட்டு கிடக்குறீங்க?
போட்டா பார்சல் பண்ணுங்க.
முன்னாடி போக வேண்டியதானே. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வட்டானம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை. அதான் அந்த சாவி புடுங்க புடுங்க வச்சிடறாங்க. அண்ணே அவனை புடுங்க, அந்த அக்காட புடுங்க. வீட்டுக்கு தெரியாம நூறு ரூபாய் எடுத்து பெட்ரோல் போட்டு வந்துட்டான் போல இருக்கு. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி ஆனந்த் பார்த்திபன். தற்போது மூன்றாவதாக பூவனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். நான்காவதாக பாகனேரி ஆனந்த் பார்த்திபன் அவர்களுடைய மாடு. முதல் மாடு ராமநாதபுரம் மாவட்டம் வட்டானம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. வளைவு வளைவு கவனம், பைக்கெல்லாம் தள்ளி வச்சுக்கிறீங்க.
மெதுவா மெதுவா மெதுவா. ஏ ஏன் ஏ மெதுவா மெதுவா, இதுதான் மெதுவா மெதுவா
வளைவு கவனம், ஏ மாடு கவனம், வளைவு கவனம், கம்பு
ஓடி ஓடி.
ஆத்துல தண்ணி போகுது கவனம். போட்டுமியா போட்டுமியா கார் போட்டுமியா. மீண்டும் முதலாவதாக வட்டானம் கனி பிரதர் போட்டுக்காரு. அப்பாரு ஒருத்தர் விழுந்து நின்று போறது கடவுளே. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை.
என்ன புழுதி
மூன்றாவதாக கோகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர்.
புழுதி ஆகுதா? புழுதியா இருக்கு.
மதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் வட்டானம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
கரியாப்படி வந்த மாதிரி.
ரெண்டு
முக முகையா வந்தல்ல இந்த மாடு எனக்கு தெரியல மாடு
மெதா மெதா கொஞ்சம் மெதா கொஞ்சம் மெது.
முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் வட்டானம் கனி பிரதர் ஓட்டி வருகின்ற ஜாரதி பெருமாள்ஜோலை பிரகாஷ் கார்க்கமங்கலம் மகி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை
இவ்வளோ புளியாக இருக்கு.
காடு கோனார் நினைவாக பிடாரி அன்பன் ஓட்டி வருகின்ற சாரதி சேதுபதி.
மணி ஆறு இருக்கு.
தற்பொழுது இரண்டாவதாக கோகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர்.
எதுல போய் ஏறாம இருக்கலாம்
மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை. நான்காவதாக பாகனேரி ஆனந்த்
மெதா மெதா கொஞ்சம் மெதா. ரொம்ப அட்வான்ஸாக போகிறோம். மாடு எல்லாம் நடக்குது.
தண்ணி ஊத்துறா, கேமரா மேல ஊத்துறா.
பழைய சோறு போடவா? அதுவும் இல்லையா?
தண்ணி ஆள் மேலே ஊற்றி விட்றாங்க. ரைட்டா ஓடிங்க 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 ஓடி.
முதலாவதாக வட்டானம் கனி பிரதர்ஸ், இரண்டாவதாக கோகனூர் சிவபாகியம். மாடு மாடு கவனம்,
ஏய் விழுந்துட்டாப்புல கீழே.
மாட்டமுடி மாட்டமுடி வண்டியை நிமிரு புலி வண்டியை பிறகு போட்டு கார் போயிட்டே கார் போட்டு கார் போட்டுமே வண்டியை புரட்டு புலி கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும் கார் போட்டும். முதலாவதாக வட்டானம் கனி பிரதர், இரண்டாவதாக கோவனூர் சிவபாக்கியம். ஏ பைக்ல ஏறி வராத, பரிசு இல்ல, பைக்ல ஏறி வந்து புடிச்சிடாத. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதலாவதாக வட்டானம் கனி பிரதர். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு முடியாது. முதலாவதாக வட்டானம் கனி பிரதர், இரண்டாவதாக கோகனூர் சிவபாக்கிய மரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். விட்டு மாடா வரட்டு விட்டு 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 யாரும் முன்னாடி போனா பைக்ல ஏறிட்டா விட்டு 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 போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டுமே கார் போட்டுமே கார் போட்டுமே நம்ம கார் போடு நம்ம கார் போட்டுமே.
ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவதாக வட்டானம் கனி பிரதர், இரண்டாவதாக கோகனூர் சிவபாக்கிய மரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். முதமாடு வட்டானம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கோகனூர் சிவபாக்கிய மரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். ஒன்னு ரெண்டு மாடு தனியா.
மெதா மெதா மெதா.
சாத்தல்லறா கவுரடி அந்த ஒரு மாட்டை பிடிங்க. கவுந்து
ஓடி ஓடி ஓடி. ஓ.